அழிவுள்ள வித்தினால் அல்ல, வேத வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். இதுதான் ஜோயே ஜீவனினால் உங்களை பறக்க வைக்கிறார். உன்னுடைய தகப்பனுடைய வித்துக்கும் இந்த வித்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குன்றாரு. இது அழியாதது, நிற்கிறது, என்றென்றைக்கும் மாறாதது. அந்த வித்தினால் நீங்கள் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஜோயே ஜீவன், அழியாத வித்தினால் நீ பிறந்திருக்கிறியா? அழியாத வித்தினால் நீ பிறந்தா மட்டும்தான் அந்த ராஜ்யத்தை உன்னால பார்க்க முடியும். இல்லைன்னா உலகத்தார் புலம்புற மாதிரி நீ புலம்பிட்டு தான் இருக்கணும். உலகத்தில் இருக்கிற பயங்கள் உன்னை ஒட்டிக்கொள்ளும். உலகத்தில் இருக்கிற அத்தனை இருளும் உன்ட்ட ஒர்க் பண்ணும். ஜோயே ஜீவன் இல்லாத எல்லா மனிதர்களும் அவர்கள் நல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் தேவனுடைய ஸ்டாண்டர்டில் இல்லாதனால அவர்கள் என்னைக்கு வேணாலும் உடஞ்சி கீழே விழுகலாம். ஆனால் ஜோயே ஜீவன்ல ஒரு மனிதன் ஆப்ரேட் பண்றான், அவனுக்குள்ள அந்த பிறப்பு இருக்கு, அவருக்குள்ள அந்த என்றைக்கும் அழியாத வித்தினால் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கான், பிறந்திருக்கான் அப்படின்னா அவனை பார்த்து சொல்றாரு, அவனுக்கு சாவே கிடையாது அப்படின்றாரு, அவனுக்கு மரணமே இல்லைன்றாரு.